Hari Nadar. Nadar
நான் பிறந்த ஜாதி நாடார் ஜாதி.
இந்த ஜாதிக்கு பிறந்தோன்னு சொல்றதை விட இத சாதிக்க பிறந்தோன்னு சொல்லுங்கடா, நாடு உங்களுக்கு சல்யூட் அடிக்கும்.
ஜாதியில பிறந்தீங்களா அம்மா வயித்துல பிறந்தீங்களா?
அது யாருக்கும் தெரியுதா? It's highly confidential.
சாதி பேர் யாரும் போடக்கூடாது, அப்படி போட்டா அவன் அயோக்கிய.
உன்னே மாதிரி அயோக்கிய விடுறதே தப்புடா ரோட்ல.
சாதி என்பது மலத்துக்கு ஈடு, அந்த மலத்தை சுமந்துட்டு நம்ம நடக்கக்கூடாது.
சாதி உங்களுக்கு சாக்கடை மாதிரி, எங்களுக்கு சந்தன மாதிரி. ஏன்னா எங்க பரம்பரை அப்படி.
என்ன பெரிய பரம்பரை?
ஐயோ,
என் அடையாளத்தையும் என் பாரம்பரியத்தையும் அழிக்க சொல்றீங்க நீங்க.
ஒரு ஜாதியில பிறந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய அந்த கிரீடத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஒரு பெருமை பத்தி திரியிறீல்ல, நீ என்னத்தை அறுத்து தள்ளுன்னு கேட்குறேன். நான் அவ்வளோ பெரிய பெரும் புடுங்கிய நீ என்னத்தை புடுங்கி தள்ளுன்னு கேட்குறேன்.
இந்த சாதி என்ற மயிரை எதுக்கு உள்ள கொண்டு வரீங்கன்னு கேட்கிறேன்.
இந்த ஜாதி வெறின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது என்னதான் நீங்க கம்பெடுத்து மண்டையில போட்டாலும் பீறிக்கிட்டு பப்ளிக்ல வந்து அது பப்பரக்கான்னு பல்லு இழுக்க தாங்க செய்யும்.
மயிலே மயிலே இறக்கு போடல போட மாட்டீங்கடா, உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்கடா, நீங்க திருந்துவீங்க.
அண்ணா, சாதிங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கத்தான் செய்யும்.
பாரா நாயே, அங்க பாரா நாயே.
உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து ஜாதி பாக்குறாங்க.
ஜாதியா அப்படின்னா என்னன்னு கேட்பேன் நான்லாம்.
இல்ல ப்ரோ, பார்க்கல.
எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அந்த மாதிரிலாம் யாரும் பார்த்தது கிடையாது. இல்ல இல்லைங்க, பாக்குறது இல்ல.
ஜாதி பார்த்து பழகவே மாட்டோம்.
இன்னைக்குள்ள
ஜாதி பார்த்து பழகிட்ட பழகவே மாட்டோம். ஜாதி என்று கேட்பவனே போடா சொல்லும் ஜாதி.
ஒவ்வொரு ஜாதியிலையுமே ஜாதி வேண்டான்னு சொல்றவன் தான் மெஜாரிட்டியா இருக்கான்.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே, போயிட்டான்.
இந்த பாருங்க, எவனா ஃபங்கு கிங்கு விட்டுக்கிட்டு தம் பேர் பக்கத்துல சாதி போட்டு சுத்தி நிப்பான்.
யார் அந்த நாதாரி?
வேற யாரு? நான் தான்.
எவனோ ஒரு ஆரிய வச்சுட்டு போன ஜாதி பேரை சொல்லிக்கிட்டு ஏன்டா அலையறீங்க? போங்கடா நீங்களும் உங்க சாரிகளும்.
கவினுடைய சமுதாயத்து மேல உங்களுக்கு என்ன கோபம்?
எந்த கோபமும் இல்ல.
அப்ப என்ன மயிருக்கு உள்ள வரீங்க?
என்னென்ன முன்னெல்லாம் மரியாதை இல்லாம திட்டுவீங்க, இப்ப என்ன மரியாதையா திட்டுறீங்க?
பொதுத்தலங்கள்ல சொல்றீங்க.
போன தூக்கி அடிச்சு போட்டுருவேன்.
ஏன்?
ஒரு கொலைப்பட நாய்க்கு வக்காலத்து வாங்கி வந்திருக்கீங்க.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
கவின் ஒரு அப்பாவி. இதை எந்த காரணத்துக்கு கொண்டோ எந்த சூழ்நிலும் இதை நியாயப்படுத்தவே முடியாது. அப்படி எவனாவது நியாயப்படுத்தினா அவன் நல்ல குடும்பத்தை பிறந்திருக்க மாட்டான்.
இதெல்லாம் நம்ம குடும்பத்துல சகஜம்ல.
என்ன குடும்பப்பா இது?
இதுதான் காரி மூஞ்ச குடும்பம்.
நீங்க கவினுக்காக பேசுறீங்க, நான் அதை சுர்ஜித்துக்காக பேசுறேன்னு கூட நினைச்சுக்கோங்களேன்.
என் வாயில தான் அசிங்கம் வந்துடும்.
அசிங்க அசிங்கமா திட்டுவேன், எரும மாட்டுக்கு பிறந்த பண்ணி.
இந்த கொலைக்கு மிக முக்கிய காரணம்னா சுவாசினி தான். சுவாசினி தான் அந்த பையனை வர வைக்கிறார். என்னால பொறுமையா இருக்க முடியாது, நான் செத்து போயிடுவேன். அப்ப கவின் சமாதானப்படுத்துறான். இவங்க ரெண்டு பேரும் குடும்பத்துக்கு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா சாதி தான். சாதி தவிர ஒரு மயிரும் இல்லை.
நாட்டுக்கு நாடே சண்டை வேண்டாம் சமாதானமா போறப்ப நாட்டுக்குள்ள அடிச்சுக்கிறீங்களே, ஒரு முறை தெரியாதா உங்களுக்கு?
அந்த சமுதாயத்துக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் ஆகாதுன்னு தெரியுது. அப்ப தெரிஞ்சும் அந்த சமுதாயம் தான் வேணும்னு சொல்லி போனா அனுபவிக்கத்தான் செய்யணும்.
பத்திரிகாவுமே இந்த காலத்துல பலிக்கிறது இல்ல. நீ சமையல்கார சாப்பிட்டா பலிக்குமா?
ஐயோ புரிய மாட்டேங்குது. எப்படி ஒரு நாய் வெறி பிடிச்சி எப்படி கொதறமோ அந்த மாதிரி கவினை கொதறிட்டாங்க.
வெறி பிடிச்ச நாயை பார்த்த உடனே ஓரமா ஒதுங்கி போகணுமா போக கூடாதா?
இந்த சாதி வண்டி வேகமா வருது, நீ விலகிட்டீன்னா தப்பிச்சுக்கோ. இது ஒரு மிரட்டல் இல்லையா?
அது பொட்டு போட்டிருக்கோம், துண்டை போட்டிருக்கோம், கயிறு கட்டிருக்கோம், பார்த்தா ரொம்ப சாந்தமா இருக்கும், பெருசா ஆன்மீகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லா வேஷம் போடும். அந்த நாய்களை ஈஸியா கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆள் பாக்குறதுக்கு தேவாங்க மாதிரி இருக்கும், ஒரு புல்கை சட்டை போட்டுட்டு இந்த ஏரியாவில் தான் சுத்துது.
நீங்க அதை மலங்கிறீங்க, நான் அதை கிரீடங்கிறேன்.
நம்முடைய பார்வைக்கு மலமா தெரியுது, பன்னிக்கு அது உணவா தெரியுது.
அப்ப ஒரு ஜாதியில பிறந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய அந்த கிரீடத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஒரு பெருமை பத்தி தெரியுறீல்ல, நீ என்னத்தை அறுத்து தள்ளுன்னு கேக்குறேன்.
அந்த மரபினர்கள் தான் நாங்கங்கிறதுல மாற்று கருத்தும் இல்லைல்ல.
இப்போ இந்த ஷூட்டிங் முடிச்சு நீங்க எங்க போக போறீங்க?
சென்னைக்கு போக போறேன்.
நேரா தஞ்சாவூர் போங்க.
சரி.
அந்த கோயிலுக்கு வெளியே ஒரு கல்வெட்டு இருக்கும்.
சரி.
அங்க செதுக்கிட்டு பக்கத்துல உட்காந்துருங்க.
சரி.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அடத்து.
நான் எதுக்கும் பயப்படாதவன். நானே வந்து திணறேன் பாருங்க, திணறேன், என்னடா செய்யறது அப்படின்ட்டு. அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
வேதனை, வேதனை.
ஆமா ஆமா ஆமா, வேதனை தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ என்ன வேதனைப்பட போற பாரு.
நான் கோடி கணம் வச்சுட்டு மூளை 24 மணி அரிக்குது எனக்கு.
சொரிஞ்சு விட்டுரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்லிட்டேன் பாருங்க. காலையில குடிக்கிறவங்களை யாராவது குடிகாரன்னு சொன்னீங்க, நான் கடும் கோபம் ஒத்துக்கிட மாட்டேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
என் பிள்ளைகள்லாம் என்ன கேக்குறாங்க, அண்ணே கேரளாவில் போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான், ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான்.
அவன் கிடக்குறான் மயிராண்டி.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
என் மகன் வந்து என்ன என்ன குனிய சொல்லுவான், சின்ன பையன் இவ்வளவுதான் இருப்பான், குனிங்கப்பான்ட்டு ஓங்கி மூஞ்சில் அடிப்பான்.
அட்றா அவன, நல்லா அட்றா முதல்ல அவன, ஆளையும் அவனையும் பாரு.
ஒரு நாய் ஒருத்தன் செவரேறி குதிக்கிறான். அந்த நாய் பார்த்துருது, பார்த்தே இருக்குது. அவனும் இதை பார்த்தே இருக்கான், அப்படியே பார்த்தே இருக்குது. அவனும் பார்த்தே இருக்கான், ரெண்டு பேரும் பார்த்துருக்கான். மெதுவா பையில இருந்து ஒரு ரொட்டி துண்டை போட்டான். டக்குன்னு ரொட்டியை பிடிக்கல, எவ்ரி டக்குன்னு அவன் காயை பிடிச்சி கடிச்சிருச்சு.
கதறான். ஏன் நாய இவ்வளவு நேரம் நல்லா தானே பார்த்துருந்தா.
உலகத்துல எந்த கல்லூரி வாசல்ல அது கல்லு கடை வச்சு பாத்திருக்கியா? கல்லு கடை எங்க பெரியப்பா வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாரு. போகும்போது குடிச்சிட்டு போவோம், வரும்போது குடிச்சிட்டு போவோம். வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போறது இல்ல, பரோட்டா திங்கிறது, கல்லு குடிக்கிறது, படம் பாக்குறது.
நீ யாருன்னு எனக்கு தெரியும். போதைய போட்டினாவே உலக அரசியல் இருந்து எல்லா அரசியலும் பேசுறவன் நீ. கேட்க முடியல, போதை இல்லாம கேட்க முடியல. டென்ஷனா டக்குன்னு சேரத்துக்கு அடிச்சிருவேன்.
ஊர் ஊரா இவ்வளவு சாராயம் வித்துருக்கான்ல, ஏன் கல்லூரிக்கு நீ அனுமதிக்கல?
இந்த கேள்வி எல்லாம் கேட்காத. வேண்டாம், இந்த கடை எங்க இருக்குன்னு கேளு. ஒரே ஒரு கடை 9 நம்பர் கடை இருக்கு. உன்னை வேணா கூட்டி போறேன். ஆப்பு சாப்பிடுறியா புளி சாப்பிடுறியா?
மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள், ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க?
கேட்டுக்க.
உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை.
புரிஞ்சதா?
இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர்.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
நீ அப்படி மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடை இல்லை, புலிப்படை என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீ என் ஆட்டம் காட்டணும்.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
AK-74னு ஒரு துப்பாக்கி வருது. அது வருங்க இப்படி கூர்மையா இருக்கும், ஆனா சின்னதாக தான் இருக்கும் தோட்டம். இங்க ஒரு புள்ளி தான் இருக்கும். ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா முதுகுக்கு பக்கம் எது இருக்கு, இப்படி இப்படி போய் விரிஞ்சிடும்.
AK-47 கேள்விப்பட்டிருக்கேன். PK-47 அப்படின்னு ஒரு புதுசா ஒரு துப்பாக்கி வந்திருக்கா?
அதை தயார் பண்றது எங்க பாஸ் தான் ஐயா.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
உறக்கத்துக்கு முதன்மைத்துவம் கொடுக்க கூடாது. நாம் அடிமை, உரிமை பெறுவர ஓடுங்க ஓடுங்க. ஒரு நாள் உறங்கலாம், ஒரு நாள் உறங்கலாம், நிம்மதியாக உறங்கலாம். யாரும் நம்மை எழுப்பவே மாட்டார்கள் மரணத்திற்கு பிறகு. இன்னும் என் காதுகளை கேட்டுட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கேன்.
அந்த ஓட்ட போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
என்னடா விஜயகாந்தால வாழ்ந்தவர்கள் அப்படின்னு பல ஆயிரம் பேரை சொல்லிடலாம். நீங்க அவரால் கெட்டவர் அப்படின்னு ஒருத்தனை கூட விரல் நீட்டி சொல்ல முடியாது. விஜயகாந்தால அவர் கெட்டு போயிட்டாருங்க. கருப்பு எம்ஜிஆர்னு இவங்க சும்மா சொல்லல.
பிளாஷ்பேக்.
நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் ஒரு ஜோக்கர். அவர் ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல, கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்தது இல்ல, கபடி டீமுக்கு கூட. இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு. விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீ குடிச்சு சாக வேண்டியதா.
எனக்கு ரவுடிசியம் தெரியும் தம்பி. அவனையே போட்டு அவன் வீட்டுல போய் மாலையும் போட்டு போஸ்ட் ஒட்டி அரசியலும் பண்ண தெரியும்.
ஹைலி புரோட்டீன், 70 விழுக்காடு புரோட்டீன் இருக்கிற ஒரு கறி, மாட்டுக்கறி நல்லா சாப்பிடலாம். மாட்டுக்கறி மருந்தா சாப்பிடலாம், மருந்தா சாப்பிடலாம். எப்பவுமே துப்பாக்கி வச்சுட்டு அந்த வண்டியில சேரா வண்டி ஓட்டுவான், பின்னாடி புகழ்மாறன் இருப்பான், எனக்கு பாதுகாப்பு.
முன்னாடி ஒரு ராணுவ வண்டி, பின்னாடி ஒரு ராணுவ வண்டி, எல்லாம் என்னை வரவேற்று உட்கார வச்சு சுத்தி உட்கார்ந்துக்கிட்டு என்னை நடுவால உட்கார வச்சு எல்லாரும் பேசுறாங்க. அதுல ஒரு பெரியவர், ஒரு அப்பா, நீ ஏன்டா உன் நாட்டுல நீ ஏப்பா உன் நாட்டுல உங்க தலைவர் உங்க அண்ணனை போல நீனு ஒரு தலைவனாக கூடாது? நான் இப்படி பாக்குறேன், ஏப்பா இதை இப்படி அப்ப ஒண்ணுமே எனக்கு புரியல.
என்னென்னப்பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கள்ள காதல் நல்ல காதல்னா என்ன இருக்குது? எல்லாமே நல்ல காதல் தான். அது கள்ள உறவுன்னு சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லணுங்கிற பெருமக்களும் நீங்க தான்.
என்னென்னப்பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆட்டுக்கறி கிலோ 1500 ரூபாய் ஆகி போச்சு. 100 நாள் வெள்ளத்திலிருந்து சம்பளம் பண்ணல, காசு இல்ல, மணி நை. ஒன்னா ரெண்டா, ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா, எல்லாமே பிரச்சனை.
அப்ப கோழி வாங்கிட்டு போக வேண்டியதானே?
கோழி 50 ரூபா. பையில இருக்கிறது 25 ரூபா தான் இருக்கு.
இப்ப நான் ஒரு மருத்துவர் ஆயிட்டேன். மருத்துவர், நீங்க நோயாளி என்கிட்ட வர்றீங்க. அப்போ உங்ககிட்ட உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு நான் கேட்கறேன்.
டேய், என்ன நீ டாக்டரா? பார்மசி படிச்சிருக்கியா?
அப்ப பாருங்க, இங்க பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள். போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடர்வார்கள்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
என்னை இறுதி போர்க்கட்டத்தில் அழைத்து பாருங்க, என்னை பாதுகாப்பதே அவருக்கு பிரச்சனை. சுத்தி செல்லடித்துக் கொண்டிருக்கிறார்கள், போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அப்படி போயிருக்கும் போது பாருங்க, நான் ஒருத்தன் சாப்பிடுறேன். சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டு போக வேண்டியதானே. பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார். உங்களால் நம்ப முடிகிறதா பாருங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான். ஒரு தாளை வச்சு எழுதிட்டே இருக்கான். இந்த சம்பலை 2 முறை தொட்டார், இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார், முழுக்க சாப்பிட்டார், இந்த கறியை ஆள் தொடவே இல்லை, இதை வந்து இது இது இதை இதை சாம்பார் ஊற்றி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார், இதை எழுதிக்கிட்டே இருக்கேன். ஒரு கேட்டேன், இது ஏப்பா சாப்பிட்றதை எழுதிக்கிட்டு இருக்கேன்? இல்லை நான் நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. ஏப்பா எழுதுறேன்? இல்லை அன்னைக்கு அனுப்பணும். ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிடுறாருங்கிறது எனக்கு அனுப்பு. எப்படி இருக்கு பாருங்க.
மழை பெய்யுது, வானவில் போடுது. அப்போ உங்க அண்ணன் நாடு தம்பி எப்படி வரவேற்குது பாரு. மழை பெய்யுது, வானவில் வரவேற்குது, பத்தாக்குறை சிங்களம் பட்டாசு வெடிக்கிறான். முத நாள் எனக்கு சாப்பாடு வான்கோழி பிரியாணி, பெரிய காலு தட்டில். நான் அது வரை சாப்பிட்டதில்லை. இவ்வளோ பெரிய காலாக இருக்குது, அது என்ன சாப்பிட்டு நல்லா இருக்கும் வான்கோழி. என்ன சொன்ன வான்கோழி பிரியாணி. முத நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. இறால்னா இறால் அப்படின்னா 6 வகை இறால் இருக்கும். நண்டுனா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டா இருக்கும். பிளந்து பார்த்தா உள்ளுக்குள்ள எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது. பெரிய மேசை முழுக்க பந்தயம் போட்டு தான் சாப்பிடுவோம்.
மரியாதைக்குரிய பவன் கல்யாண்கார் அவர்களை
மேடம், பயங்கரமான ஆளு மேடம்.
தமிழகம் வருக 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 என இரு கரம் கூப்பி கையொலி எழுப்பி வரவேற்கிறது.
என்னன்னா அது ஒருத்தர் மதிக்க மாட்டா.
தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போக இருக்கிறது.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
தமிழகம் ஆன்மீக பூமி என்பதை இவரின் வருகையினால் நாம் நிரூபிக்க போகிறோம்.
ஏப்பா இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்பிள்ள.
பாரு, இது நான் உனக்காக செய்யல, எனக்காக செய்யறேன். கமெண்ட்ரே.
தமிழகம் என்றுமே ஆன்மீக பூமிதான்.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
இது பெரியாரின் மண் அல்ல, பெரியாழ்வாரின் மண்.
இத சொன்ன உங்களுக்கு மூஞ்சில காரி துப்பலான்னு தோணுது.
துப்பணும் போல இருக்கு. இது அண்ணாவின் மண் அல்ல, ஆண்டாளின் மண் என்பதை நிரூபிப்பதற்காக பவன் கல்யாண்ஜி அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில் இன்று நாம் வேல் கொடுத்தோம்.
வெற்றிவேல்.
ஆறாது உள்ள வேண்டா கத்துறது.
பைத்தியம் அதெல்லாம். பைத்தியம் என்னங்க? போ போ.